சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணி மா போ சி சாலை விநாயகர் கோவில் எதிரில் உள்ள பகுதியில் சாலையோர ஆக்கிரமிப்பு கடைகள் அகற்ற நகராட்சி நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை. இனி விரிவான செய்தி. திருத்தணி மா போ சி சாலையில் விநாயகர் கோவில் எதிரில் சாலையை ஆக்கிரமித்து இப்பகுதியில் பழக்கடை உட்பட பல்வேறு கடைகளை அமைத்து வியாபாரம் செய்து வருகின்றனர். இதனால் காலை மாலை நேரங்களில் இப்பகுதியில் இருசக்கர வாகனம் செல்ல முடியாமல் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திற்கு பல முறை கூறியும் நகராட்சி நிர்வாகம் இக்கடைகளை அகற்றாமல் அலட்சியம் செய்து வருகின்றனர். போக்குவரத்து காவல்துறையினர் இவர்களை விரட்டினாலும் அவர்கள் சாலை ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்றாமல் தொடர்ந்து போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்து வருகின்றனர். இதனால் இப்பகுதியில் அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. எனவே திருத்தணி நகராட்சி நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு ஆக்கிரமிப்பு கடைகளை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த சாலையோர ஆக்கிரமிப்பு கடைகளை குறித்து நகராட்சி ஆணையரிடம் கேட்டபோது, இந்த சாலையோர ஆக்கிரமிப்பு கடைகளை நெடுஞ்சாலைத்துறைதான் அகற்ற வேண்டும் என்று அவர் கூறினார். எனவே திருத்தணி நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.